Welcome to Book Thief channel. Hello students, நம்ம இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பயிற்சி 1.1 இருக்க செகண்ட் சம் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் இதற்கான ஃபஸ்ட்டு சம் பார்த்தோம். அதை பார்க்காதவங்க இங்கே கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க. வாங்க சம்குள்ளே போகலாம். இந்த செகண்ட் சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? A is equal to 1 2 3 ஒரு கணம். அதே மாதிரி பியில் ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பி அப்படிங்கிறது எக்ஸ். அந்த எக்ஸ் என்பது 10ஐ விட சிறிய பகா எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் அப்படிங்கிறது 10ஐ விட சிறிய பகா எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பகா எண்கள் இருக்கு இல்லையா, அது 10க்குள்ள இருக்க பகா எண்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம சம்குள்ள போகலாம். முதல்ல ஏ என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எழுதிக்கணும். ஏவோட கணம் 1 2 3. அதே மாதிரி பியோட கணம் எக்ஸ். அந்த எக்ஸுங்கிறது என்னன்னு இப்போ சொன்னேன் இல்லையா, 10ஐ விட சிறிய பகா எண்கள், 10க்கு கீழே இருக்க பகா எண்கள் என்ன? அதாவது பகா எண்கள்னா அந்த நம்பர் வந்துட்டு அதோட வாய்ப்பாடுல மட்டும்தான் வகுக்கவோ பெருக்கவோ முடியறதாவா இருக்கணும். வேற வாய்ப்பாடுகளால பெருக்க முடியறதா இருக்கக்கூடாது. அப்படி நம்ம பார்த்தோம்னா 10 கீழே இருக்க நம்பர்கள் வந்து 2, 3, 5, 7. இந்த எண்கள் எல்லாமே வந்து பகா எண்கள். இப்போ நம்ம சம்குள்ள போகலாம். நமக்கு முதல்ல தெரிய வேண்டியது என்ன? A cross B. A cross B தான் நமக்கு தெரிய வேண்டியது. ஏ கிராஸ் பி நமக்கு தெரிய வேண்டியது. ஏ என்ன பி என்னங்கிறத தெளிவாக எழுதிட்டு ஏ கிராஸ் பி நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்படி கிராஸ் பண்ணணும்? போன வீடியோவில் பார்த்த மாதிரியே இந்த 1 இதால் பியில் இருக்க கணங்கள், அந்த கணத்தில் இருக்க எண்களை கிராஸ் பண்ணுறோம். 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. அதே மாதிரி இங்கே ஏல இருக்க இரண்டாவது எண்ணான 2ஐ பி கணத்தில் இருக்க அடுத்த 4 நம்பரோட கிராஸ் பண்ணுறோம்.
அதே மாதிரி தான் 3ஆன இந்த நம்பரை அதுக்கடுத்த கணத்தில் இருக்கும் 4 எண்ணோட கிராஸ் பண்ணுறோம். இப்போ நம்மளோட ஏ கிராஸ் பியோட ஆன்சர் இதுதான். அடுத்து நம்ம கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ ரெண்டே கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கலாமா? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க முதல்ல பி என்னங்கிறது எழுதிக்கோங்க. அடுத்து ஏ என்னங்கிறத எழுதிக்கோங்க. இப்போ பி கிராஸ் ஏ அப்படிங்கிறது அதே மாதிரி தான், 2 கூட அடுத்த கணங்கள்ல இருக்க 3 எண்களையும் கிராஸ் பண்றோம். அதே மாதிரி இந்த 3 அப்படிங்கிற எண்ணோட அடுத்து இருக்க 1, 2, 3 இந்த 3 எண்களையும் கிராஸ் பண்றோம். அடுத்து இங்க இருக்க 5, அடுத்து இதுல இருக்க 7. ஸோ நமக்கு கிடைச்சிருக்க விடை என்ன? ஏ கிராஸ் பி 1, 2, 1, 3, 1, 5, 1, 7, 2, 2, 2, 3, 2, 5, 2, 7, 3, 2, 3, 3, 3, 5, 3, 7. அதே மாதிரி தான் நமக்கு பி கிராஸ் ஏ அப்படிங்கிறதுலையுமே நமக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. சரியா? இப்போ நம்ம இந்த கொஸ்டினுக்கான A cross B, B cross A எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாகவே பார்த்தோம். வாங்க அடுத்த சம்குள்ள போகலாம். மூணாவது சம் பார்த்தோம்னா பி கிராஸ் ஏ ஒரு கொஸ்டின் கணம் கொடுத்துருக்காங்க. பி கிராஸ் ஏ ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. இதுல ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு முதல்ல ஏபி கொடுத்து ஏ கிராஸ் பி இல்லைன்னா பி கிராஸ் ஏ கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பி கிராஸ் ஏவே நமக்கு கொடுத்து ஏ மற்றும் பி அந்த கணங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்யறது? இது ரொம்பவுமே சுலபமான ஒரு கேள்விதான். பி கிராஸ் ஏ பி கிராஸ் ஏ என்னங்கிறத முதல்ல எழுதிக்கோங்க. -2 3 -2 4 0 3 0 4 3 3 3 4. இப்போ நம்ம ஏ முதல்ல கண்டுபிடிக்க போகிறோம், அடுத்து பி. ஸோ ஏங்கிறது ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியான ஒன்று தான். இப்போ இதில் பி கிராஸ் ஏ, முதல்ல பி, ரெண்டாவது ஏ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கணத்துக்குள்ளே இருக்க முதல் எண்கள் எல்லாமே வந்து நமக்கு பியாகத்தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஏ இங்கே கொடுத்துருக்கனால இந்த கணங்கள்ல இருக்க ரெண்டாவது எண்கள் எல்லாமே வந்துட்டு ஏவாகத்தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஏ தான் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ரெண்டாவது எண் என்ன? 3 4. 3 ஆல்ரெடி வந்துருச்சு, 4 ஆல்ரெடி வந்துருச்சு, 3 4. ஸோ நமக்கு ஏங்கிற கணத்துக்குள்ள இரண்டு எண்கள் மட்டுமே இருக்கும், 3 4. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போறது பி. பிங்கிறது முதல் எண், இதை கண்டுபிடிக்கணும். முதல் எண் என்ன? இதுல 2, -2 0 3. ஸோ நம் விடை -2 0 3. ஸோ ஏ 3 4, பி -2 0 3. இவ்வளோதான். ரொம்ப ஈஸியான சம் தான் இது. நமக்கு எப்பயுமே இந்த ஏ பி கொடுத்து இந்த பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பி கிராஸ் ஏ கொடுத்து ஏவும் பியும் கண்டுபிடிக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தா ரொம்பவுமே சுலபமாக இதுக்கு விடை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாங்க அடுத்த சம்குள்ளே போகலாம்.